நண்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சேன் கன்னியாகுமரி நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்டு பாருங்க. உவரிக்கு பஸ் நிற்கிது. களியல் எங்கய்யா? நல்ல பெரிய பஸ் ஸ்டாண்டுங்க. மதுரை, ஈரோடு, ஈரோடுக்கு ஒரு பஸ் ரெடியாக நிற்கிது. மார்த்தாண்டம், திருவாண்டம் பஸ் நிற்கிது. அப்படியே ஒரு வாக் அரவுண்ட் போயிட்டு நம்ம அப்படியே வரலாம். நல்ல பெரிய பஸ் ஸ்டாண்டுங்க. இதை தவிர்த்து வேறு எதுவும் பஸ் ஸ்டாண்டு இருக்கா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். உள்ள எந்த அளவுக்கு பேருந்துகள் இருக்குது. இது பாருங்க, KSRTC Kerala பஸ்ஸும் இருக்குது. இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். திருச்சி போகிற SETC. இது வந்து ஈரோடு பஸ்ஸு. அது எங்கே போகிற திருவான்ட்ரம் போகிற பஸ்ஸு. ஆனால் நல்ல பெரிய பஸ் ஸ்டாண்டு, ஃப்ரீயாக பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் ஃப்ரீயாக இருக்குது. பஸ்ஸுகளும் நிறையா இருக்குது அங்கங்கே. அங்கே பாருங்க, கோயம்புத்தூர், ஈரோடு, நாகப்பட்டினம், திருப்பதி, பெங்களூர், சென்னை எல்லா பேருந்துகளும் இங்கே இருக்குது. சென்னை, சென்னை, பெங்களூர், திருப்பதி, நாகப்பட்டினம், கோயம்புத்தூர், பாபநாசம், எக்கச்சக்கமாக இருக்குங்க பஸ்ஸு. SETC ஒன்று நிற்கிது. இது எல்லாமே திருப்பூர், திருச்சி. ஆனால் மார்த்தாண்டம், களியக்காவிளை இந்த சைடுகளுக்கு எக்கச்சக்கமான பஸ் இருக்குங்க. ஒரு 3-4 ஸ்டேஜ் இருக்குது. நடுவில் பஸ்ஸு நிறுத்துற நிறைய இடங்கள் இருக்குது. சூப்பர், பக்காவாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பக்கா மெயின்டெனன்ஸ் பஸ் ஸ்டாண்டு. இப்போ நம்ம அடுத்து இங்கேருந்து கன்னியாகுமரி போகணும். இப்போ அப்படியே போகலாம். ஒரு வாக் அரவுண்டு தான். இன்னொரு நாள் வந்து நம்ம கிளியராக எல்லா பேருந்துகளோட டைமிங்கோட காணொலி பதிவு பண்ணலாம். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே பயணிகள் உட்கார்றதுக்கு எப்படி இடங்கள் பாருங்கள். உள்ள கடைகள் எதுவுமே இல்லை. மற்ற ஊர்கள் பார்த்தீங்கன்னா கடைகளை போட்டு காலி பண்ணியிருப்பாங்க. இந்த கடைகள் தனியாக இருக்குது, மக்கள் உட்கார்றதுக்கு இடங்கள் தனியாக இருக்குது. சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்கே பஸ் ஸ்டாண்டு. ஹோட்டல் சங்கா கேஸ்டல். கன்னியாகுமரி பஸ் எல்லாமே இங்கே நிற்குமா? வருவார். கேரளாவுக்கு இங்கேருந்து அடிக்கடி பேருந்துகள் இருக்குங்க. ஜி கன்னியாகுமரி இதில் ஏறிடுவோம். ஆ, Kanyakumari super fast. Kanyakumari bus கிடச்சிருச்சு. ஒரு KSRTC bus, Kerala state bus. இந்த விழா இதோட முடிச்சு நெக்ஸ்ட் விளாக் சந்திக்கலாம்.